அன்பான IAYS channel நேயர்களே, நேற்றைய தினம் அருண் கோயல் தேர்தல் அதிகாரி ராஜினாமா செய்திருக்கிறார். அவருடைய ராஜினாமா கடிதத்தை உடனடியாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் வருந்தத்தக்க செயல். அதாவது இப்போ தான் நான் நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த நேரத்தில் பணி சுமைகள் அதிகம் இருக்கும். தேர்தல் ஆணையத்திற்கென்று இந்திய தேர்தலை நடத்தக்கூடியது இந்திய தேர்தல் ஆணையம். அப்படி இருக்கிற பட்சத்தில் தேர்தல் அதிகாரி பணி அவர் வந்து ஓய்வு பெறுவதாக, விருப்ப ஓய்வு பெறுவதாக கேட்டிருக்காரு. அதை உடனே வந்துட்டு குடியரசுத் தலைவரும் அப்ளை பண்ணி அதை ஏற்றுக்கிட்டு அவங்கள விடுவிச்சிருக்கிறது வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அருண் கோயல் ஏற்கனவே என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தார், என்ன பதவியிலெல்லாம் இருந்தார்? அவர் பஞ்சாப் மாநிலத்தில் ஏற்கனவே வந்துட்டு ISS அதிகாரியாக இருந்தார். 1985ஆம் ஆண்டு அந்த பணியில் சேர்ந்தவர். அடுத்தாப்புல அங்கிருந்து ஓய்வு பெற்று மத்திய அரசு செயலாளராக பணிபுரிந்தார். 2019ஆம் ஆண்டு அந்த பதவியிலிருந்து ஓய்வு பெற்றவர் கனரக தொழில்துறை செயலாளராக செயல்பட்டார். இவர் வந்து 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் தேர்தல் ஆணையர் பதவியை பெறுறாரு. இப்போ 2024 தேர்தல் இறங்கும்போது தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இந்திய தேர்தல் ஆணையம் என்பது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலை உள்ளடக்கியது. இதெல்லாம் நடத்தக்கூடியது, குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடியது. மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய இவர் ஒரே நாளில் ராஜினாமா செஞ்சிருக்கிறார். இது வந்து மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன் இப்படி நடக்கணும்? இவர்களுடைய பதவிக்காலம் எவ்வளோ? 6 ஆண்டுகள் பதவிக்காலம், இல்லாட்டி 65 வயதை, அதுக்கு முன்னாடி 65 வயசுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்றிருந்தால் 65 வயதை கடக்க வேண்டும், நிறைவு செய்ய வேண்டும். இந்த அடிப்படையில் தான் அவர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்படும். TN Seshan பதவி வகித்த 1990ஆம் ஆண்டு அவர் 6 வருஷம் பதவி நடத்தினார். அவர் மேலே சில குற்றச்சாட்டுகள், அபிவிருத்திகள் இருந்ததால் ஒற்றை தலைமை கூடாது என்று தான் 3 தலைமையில் தேர்தல் ஆணையர்கள் நியமிக்கப்பட வேண்டும். இந்திய தேர்தலை நடத்துவதற்கு 3 பேர் வேணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து தற்போது வரை 3 தேர்தல் அதிகாரிகள் இந்த தேர்தலை நடத்திட்டு வர்றாங்க. இதில் கடந்த பிப்ரவரி மாதம் 3 அதிகாரிகளில் ஒருவராக இருந்த சந்திரபாண்டே அவர்கள் ஓய்வு பெற்றார்கள். அப்போ அதுக்கப்புறம் 2 பேர் தான் பதவி வச்சுட்டு வந்தாங்க. அருண் கோயல், ராஜீவ்குமார், இந்த 2 பேர் தான் பதவி வச்சுக்கிட்டு வந்தாங்க பிப்ரவரிக்கு அப்புறம். அருண் கோயல் ராஜினாமா செய்ததை அடுத்து ராஜீவ்குமார் மட்டும்தான் இந்த பதவியை வகித்து வருகிறார்கள். இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தேர்தல் நடக்க போகுது. அடுத்த வாரத்தில் தேர்தல் அறிவிக்கணும். இந்த நேரத்தில் தேர்தல் அதிகாரியின் ராஜினாமா மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் எப்படியும் பாரதிய ஜனதா ஆட்சி அமைக்க வேண்டும் என்று பல திட்டங்களை தீட்டி வருகிறார்கள். அவர்கள் குறிவைத்திருக்கிறதே தமிழ்நாடு தான். அடிக்கடி நரேந்திர மோடி அவர்கள், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து செல்வதை பார்க்க முடிகிறது. தமிழில் பேசுகிறத பார்க்க முடியுது. தமிழையே அழிக்கக்கூடிய மாநிலத்தில் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்காத இவர்கள் பிஜேபி தலைவர்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்கு அதிகமாக வர்றாங்க, தமிழ் மொழியை பற்றி பேசுகிறாங்க, தமிழர்களின் உணர்வுகளை தூண்டி விடுற மாதிரி சில வார்த்தைகளை ஆட்சி அமைப்பதற்காக பல மாயாஜாலங்களை செஞ்சு வர்றாங்க. அந்த அடிப்படையில் இப்போது தமிழ்நாட்டுடைய போதை மன்னனாக ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கிறான். அரசியல் பிரபலங்களுடனும் சினிமா துறையிலும் தொடர்புள்ள இருக்கிறவனாக இருக்கிறார். அதனால அந்த விஷயத்தை இந்த ஒன்றிய அரசு கையில் எடுத்து திமுகவை அழிக்கணும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறதாக தான் தோன்றுகிறது. ஏன்னா ஏற்கனவே சினிமா துறை மூலமாக சில படங்கள் வந்ததையும் அவர்கள் சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு வந்து போதை பழக்கத்துக்கு பேர் போன மாநிலம் மாதிரி, மற்ற மாநிலங்கள்லாம் போதை இல்லாத மாதிரி மிகப்பெரிய ஒரு அவதூறை தமிழ்நாட்டின் மேலே பரப்பி வர்றாங்க. தமிழ்நாட்டு மேலே மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகிறார்கள். இந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கவிழ்க்க வேண்டும், எப்படியாவது மாநில நலனை நசுக்க வேண்டும், மாநில உரிமைகளை பறிக்க வேண்டும், ஒற்றை தலைமை எப்படி சரி வராது என்று ஒவ்வொரு விஷயத்திலும் நிரூபணமாகிறதோ அதுபோல் ஒற்றை தலைமை பிஜேபி ஆட்சி டெல்லி முதல் கன்னியாகுமரி வரை தொடர வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையில் அவர்கள் குறிப்பாக தமிழ்நாட்டை குறிவைத்து செயல்பட்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த வாய்ப்பை வந்து அவங்க பயன்படுத்த இருப்பதாக தான் தோன்றுகிறது. இதில் வேடிக்கை என்னென்னா, பிஜேபியை சேர்ந்த கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் வந்து இதுக்கு முன்னாடி பல குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டிருக்காங்க. அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க காவல்துறையால். அப்போதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பிஜேபிக்காரங்க கட்சி வந்து நடவடிக்கை எடுத்திருக்குங்க, அவங்க கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்காங்க, கட்சிக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இது வந்து அவர்களுடைய தனிப்பட்டது என்று சொல்லி அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். குறிப்பாக ஆருத்ரா நிறுவனத்தை கூட பார்த்தோம். ஆனால் இப்போது இந்த விஷயத்தை, இந்த போதல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குடைய கைது நடவடிக்கையை தமிழ்நாட்டுடன் தொடர்பு படுத்தியும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொடர்பு படுத்த நினைப்பதும் மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இன்னைக்கு அருண் பிரசாத் ரெட்டி அவன்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் அதிகமாகிடுச்சுன்ட்டு பேசிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது நமக்கு. வாய்ப்பை வந்து நழுவ விடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் இவர்கள் இந்த தேர்தல் ஆணைய ராஜினாமாவிற்கு பின்பு இருப்பதாக தோன்றுகிறது. தப்பு செஞ்சது போதை கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் தப்பு செய்திருந்தால் கண்டிப்பாக தண்டனை பெற வேண்டும், அவர் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் அவனை ஒரு கருவாக வைத்து இந்த மாநிலத்தை நசுக்க வேண்டும், மாநில உரிமைகளை பறிக்க வேண்டும், மாநிலத்துக்காக குரல் கொடுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒடுக்க வேண்டும், அந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு சதி திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த சதி திட்டம் தீட்டப்பட்டிருக்குமோ என்ற அச்சம் நமக்குள் இருக்கின்றது. ஏன்னா ஒரே நாளில் ஒரு கம்பெனியில் ஒருத்தர் வேலை பார்க்குறாருன்னா கூட, ஒருத்தர் வந்து வேலையை விட்டு நிற்கிறாருன்னா உடனே வந்துட்டு அந்த அவருடைய ராஜினாமாவை யாருமே அதிகாரிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், உயர் அதிகாரிகள். ஆனால் தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் இவர் ராஜினாமா பண்ணுறாரு. இவருடைய ராஜினாமாவை, விருப்ப ஓய்வை வந்து திரௌபதி முர்மு அவர்களும் உடனடியாக ஏற்றுக்கொண்டு அன்றைய தினமே வந்து அவர்களுக்கு விருப்ப ஓய்வு கொடுக்கிறார்கள் என்றால் இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்றுதான் என்ன தோன்றுகிறது. நாட்டுடைய தமிழ்நாட்டுடைய நலனை காக்க வேண்டும். நாம் எல்லாம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் இப்பொழுது இருக்கின்றோம். இந்த நாட்டுடைய ஜனநாயகம் எங்கு சென்று கொண்டிருக்கிறது? சர்வாதிகாரம் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சர்வாதிகார சிந்தனை இந்த நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களிடம் வெளிப்பட்டு வருகிறது. குறுக்கு வழியில் பல திட்டங்களை தீட்டி வருகிறார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சியாக, காட்சியாக அமைந்து விடுமோ என்ற சந்தேகத்துடன் முடிக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.